வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். இயற்கை விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வலியுறுத்தி தஞ்சையில் நம்மாழ்வார் மக்கள் பண்பாட்டு பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தின் சார்பில் நம்மாழ்வார் சித்திரை திருவிழா நிகழ்ச்சி ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. முதல் நிகழ்வாக தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து பேரணி புறப்பட்டது. இந்த பேரணிக்கு நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சி மகேந்திரன் தலைமை வகித்தார். அவர் பேசும்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் இயற்கை விவசாயம் குறித்த விழிப்புணர்வு, மரபுசார் உணவு வகைகள் குறித்தும் பேரணியில் வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் இன்றைய நிலையில் நமது சுற்றுச்சூழல் பெரும் பாதிப்பை அடைந்து வருகிறது. நீர்நிலைகள் பாதுகாப்பற்று கிடக்கின்றன. குடிமை சமூகத்தினுடைய வாழ்க்கை என்பது ஒரு கேள்விக்குறியாகி வருகிறது. இது குறித்து விழிப்புணர்வு மற்றும் மக்கள் இயக்கத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியத்தில் நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் சார்பில் மூன்று நாள் மாநாட்டை தஞ்சையில் நம்மாழ்வார் சித்திரை திருவிழா என்ற தலைப்பில் நடத்துகிறோம். மக்கள் இயக்கங்களின் நிர்வாகிகள் அயனாபுரம் முருகேசன், ரா அருணாச்சலம், எஸ் எம் ஜைனுல் ஆப்தீன், பேராசிரியர் பாரி, இயற்கை ஆர்வலர் சந்திரகுமார், துரை மதிவாணன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். ஏப்ரல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இரண்டு நாட்கள் கருத்தரங்கம், இயற்கை விவசாய பொருட்கள் கண்காட்சி, கலை நிகழ்ச்சிகள் என அரங்கத்தில் விழாவாக நடைபெறுகிறது. ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.